Hello friends, welcome to Abikutti YouTube channel. நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது genreviews.online website. நீங்கள் ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூவை பார்த்து வாங்கும்போது உங்களால் ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை வாங்க முடியும். ஸோ
இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாமந்தி செடி, ரோஜா செடி வீட்லேயே எப்படி உரம் போட்டு வளர்ப்பதுன்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம செடிங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா கம்போஸ்ட் ரெடி பண்ணணும். இந்த குடுவையில் தான் நான் வந்து சின்ன குட்டி பானை இது. இந்த பானையில் தான் நான் கம்போஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணின்னு இருக்கேன். நிறைய காய்கறி வேஸ்ட்டு இது போல் வந்ததுன்னா நீங்கள் பெரிய தொட்டி வச்சு பண்ணணும், இல்லை தண்ணி கேனு அந்த மாதிரியெல்லாம் கூட பண்ணிக்கலாம். இப்போ மழை டைமு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணாமல் கொஞ்சம் சின்ன குடுவையிலையோ சின்ன கப் தொட்டிலையோ அந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். நிறைய வரும்போது அதில் போட்டு கேன்லலாம் நீங்கள் வந்து கொஞ்சமாக போடுறப்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சின்ன கப்பு தொட்டிலையோ இல்லை குடுவையிலையோ இந்த மாதிரி குட்டி பானையிலையோ நீங்கள் போடலாம். நான் வந்து ஏற்கனவே இதில் வந்து வாழைப்பழம் தோல்லாம் போட்டாச்சு, காய்கறி தோல் கூட போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தோல் நிறைய இருக்குது, அதனால வெங்காயம் தோல் போடுறேன். எப்பவுமே வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பானைக்குள்ளே போடும்போது அதாவது மண் போடணும். கொஞ்சமாக பழைய சாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டு திருப்பி கொஞ்சமாக சாயில் போடணும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம என்ன காய்கறி வேஸ்ட்டு போடுறோமோ இல்லை இந்த மாதிரி ஆனியன் பீல்ஸ் எல்லாம் போடுறோமோ அது போல் மேலே வந்து சாயிலுக்கு மேலேயே போடணும். திருப்பி சாயில் மேலே கவர் பண்ணணும். அது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வந்தால் உங்களுக்கு கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். கெட்டு போன வெங்காயம் எல்லாம் கூட இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் வெங்காயம் தோலோடு போட்டுடலாம், நல்ல எருவாகும். கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சமாக வந்து இது போல் சாயில் கவர் பண்ணிடணும் மேலே. ரொம்ப தண்ணி நிறைய அதிகமாக ஊற்றக்கூடாது. சாயில் ஈரமாக இருந்தால் நீங்கள் அப்படியே விட்டுடலாம், கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். இந்த டீ தூள் வந்து பாருங்கள், இப்போ மழை காலம், நீங்கள் வந்து காய வைக்க முடியாது வெயிலில். சன்லைட் இல்லாதப்ப நீங்கள் வந்து டீ தூள் வேஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பரில் வந்து கொஞ்சம் போட்டு ஆற வைக்கலாம். நான் அந்த மாதிரி காய வச்ச டீ பவுடர் தான் டீ வேஸ்ட்டு இப்போ நான் செடிக்குள்ளே போடுறேன், சாமந்தி செடிக்கு. ஏன்னா கம்போஸ்ட் நம்மளுக்கு லேட் ஆகுது, அந்த சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி டீ தூள் நல்லா காய வச்சுட்டு போடலாம்.
எப்பவுமே டீ தூள்லாம் நியூஸ் பேப்பரில் போட்டிங்கன்னா நல்லா கலந்து விடணும். இன்றைக்கி டீ தூள் மேலே நியூஸ் பேப்பரில் போட்டால் நல்லா கலந்துட்டு மறுநாளும் கலந்து விடணும். அந்த ஈரப்பதம் காஞ்சிடும் சீக்கிரமாக. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ரோஜா செடிக்கெல்லாம் நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ணி போட்டால் தான் நல்லது. அதாவது புது செடி வாங்குறீங்க, கம்போஸ்ட் கொஞ்சம் கலந்துட்டு செடி நட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வளரும். சாமந்தி செடியாக இருந்தாலும் சரி, ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் பிளான்ட்டுன்னா நீங்கள் கம்போஸ்ட் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாகவே கூட பண்ணிக்கலாம். நிறைய பண்ணணும்னு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிவிட்டு நம்ம காய்கறி வேஸ்டெல்லாம் அன்றைக்கி அன்றைக்கி வர்றதெல்லாம் கொஞ்சம் சாயில் போட்டு இது போல் கம்போஸ்ட் பண்ணணும். பாருங்க, இது வந்து ஸ்பைடர் லில்லி. இந்த ஸ்பைடர் லில்லி கூடவே நான் வந்து இது போல் வந்து சின்ன சின்ன கண்ணுங்கள்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கூட சேர்த்து சேர்த்து வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேபிள் ரோஸ் பக்கத்தில் பாருங்கள், இது போல் நம்மளே நட்டுக்கிட்டு அழகு பார்க்கலாம். மாற்றி மாற்றி செடிங்க வந்து ஒரு பாட்டில் 2-3 கன்று வச்சு இந்த மாதிரி வேறு வேறு செடியெல்லாம் வச்சு நல்லா அழகு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கம்போஸ்ட் பண்ணும்போது நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அதுதான் முக்கியமாக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.